ஒன்றிய அரசின் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பல புதிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதில் மிக முக்கியமான திட்டங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். முதலாவதாக தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி குறைப்பு. தங்கத்தின் விலை கிராமுக்கு நூறிலிருந்து இருநூறு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறது. இதனால் ஒரு பவுன் தங்கத்திற்கு சுமார் இரண்டாயிரம் வரை விலை குறைவு. வரி குறைப்பால் தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. ஜிஎஸ்டி வரியில விற்பனை வரி மூன்று சதவீதம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவது மிக முக்கிய அறிவிப்பாக வருமான வரி புதிய கொள்கை அறிவிக்கப்பட்டிருக்கு. மூணு லட்சம் வரை வருமான வரி எதுவும் இல்லை. அதற்கு மேல் மூன்றிலிருந்து ஏழு லட்சம் வரை ஐந்து சதவீத வரியும், ஏழிலிருந்து பத்து லட்சம் வரை பத்து சதவீத வரையும், பதினைந்து லட்சத்திற்கு மேல் முப்பது சதவீத வரியும் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வருமான வரி கொள்கையால் வருமான வரி உயர்வதற்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. காரணம், வரி விலக்குக்காக சேமிக்க தொகையில் செலவு செய்யக்கூடிய ஜிஎஸ்டி வரி தொகை இதைவிட அதிகம் என்பதால் பணத்தை நேரடியாக சேமிக்க வேண்டும் என்றால் வருமான வரி செலுத்துவதே அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கு. தொழில் முனைவோருக்கான முத்ரா வங்கி கடன் திட்டத்துல பத்து லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக கடன் தொகையானது உயர்த்தப்படுகிறது. தொழில் துவங்க முனைவோர்கள் இந்த திட்டத்துல பயன்பெறலாம். ஆனால் நேஷனலைஸ்டு பேங்க்ல ஒவ்வொரு பேங்குக்குமே வட்டி விகிதம் வந்து சற்று மாறுபட்டிருக்கு. மேலும் கல்விக்கான நிதியும் உயர்த்தப்படுகிறது. பாதுகாப்பு போன்ற நிதியும் உயர்த்தப்பட்டிருப்பது சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுகிறது. இதில் பிரத்யேகமாக தமிழகத்துக்கு என்று எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. இந்தியா முழுக்க என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்துகிறதோ அதை தமிழகத்தில் இருப்பவர்களும் பயன்பெற முடியும். ஆந்திராவுக்கு தலைநகர் அமைப்பதற்காக சிறப்பு நிதி வழங்குவதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று பீகார் மாநிலத்திற்கும் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கு.